ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கும்போது முதல் ராசி மேஷ ராசி. நீங்க ஒரு நெருப்பு ராசி. நெருப்பு ராசியா இருக்கிறதுனால கோபமா இருப்பீங்க. பார்க்குறவங்களுக்கு முரட்டுத்தனமா தெரிவிங்க. தைரியசாலிங்க. தலைமை பொறுப்புக்கு ஆப்டான ஆள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட மேஷ ராசியுடைய உருவம் ஆடு. உங்களுடைய நிறம் என்னன்னு பார்த்தோம்னா சிவப்பு நிறம். உங்களுக்கான கடவுள் யாருன்னு பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான். அவர் யாரு? அவர் ஒரு போராளி. உங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண மாட்டீங்க. பார்க்கறதுக்கு முரட்டுத்தனமா கோபக்காரங்களா தெரிஞ்சாலும் ஒரு செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடி நிறைய யோசனைக்கு அப்புறம் தான் இறங்குவீங்க. இறங்குனா பின்வாங்க மாட்டீங்க. ரொம்ப அழகா இருப்பீங்க. ஆனா கோபம் தலைக்கு மேல வரும். போய் செவுத்துல எங்காச்சும் முட்டிக்கலாமா, எவனாச்சும் தூக்கி போட்டு மிதிக்கலாமா, அந்த அளவுக்கு கோபம் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு மேட்ரே கிடையாது. நிறைய சம்பாதிப்பீங்க, அதை வீண் செலவு பண்ணுவீங்க. கையில கொஞ்சமா பணம் இருந்தா கூட தாட் போட்டு தஞ்சாவூர்னு செலவு பண்ணக்கூடிய ஆளு தாங்க நீங்க. சேமிக்கிறதுக்கு தெரியவே தெரியாது. ஆனா என்னதான் நீங்க செலவு செஞ்சாலும் உங்க கைக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். செல்வத்துக்கு அதிபதி நீங்க தான். செவ்வாய் உங்களுக்கு ஆட்சியா இருக்கிறதுனால நீங்க எப்பவுமே பண புழக்கத்தோட தான் இருப்பீங்க. பூர்வீக சொத்து கண்டிப்பா இருக்கும். ஆனா என்னன்னா அந்த பூர்வீக சொத்து ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கும். போராடிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்பலாம் எடுத்துக்க மாட்டீங்க. வேலைன்னு பார்த்துட்டோம்னா காவல்துறை, இராணுவம், விளையாட்டுத்துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி எல்லாம் கஷ்டம்னு சொல்லக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப தூய்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. வரக்கூடிய காசெல்லாம் வச்சுக்கிட்டு தான தர்மம் செய்வீங்க. செலவுங்கிறது தாறுமாறா செய்வீங்க. கையில பணத்தை வச்சுக்க மாட்டீங்க. அடிக்கடி கோயில் கொலன்னு போவீங்க. கோயில் யாத்திரை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வெற்றி அடைவதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. நிறைய பாக்கியம் பெற்றவங்க நீங்க தான். நீண்ட ஆயுள் பெற்றவங்களும் நீங்க தான். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குணாதிசயங்கள் எல்லாம் எப்படின்னா, செவ்வாய் பகவான் ஆட்சி அதிபதி, சூரிய பகவான் உச்சம், சனி பகவான் நீச்சம். இதை மூணையும் பேஸ் பண்ணி தான் மேஷ ராசியுடைய குணமே இருக்கு. பிடிவாத குணம், தன்னம்பிக்கை, தைரியம் அதிகம், எதையும் பார்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு துணிவு, இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேல பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள், நல்ல விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே கைகூடி வரும். அது என்னென்ன, எதனால அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க, மாற்றம் என்னென்ன நிகழுது, இதன் காரணமா என்ன பலன் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். 9 நவகிரகங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க, பாதகமா இருக்காங்க. சாதகமான பலன்களை எப்படி நீங்க பயன்படுத்தணும், பாதகமான விஷயங்களை விட்டு எப்படி ஒதுங்கி நிக்கணும், அதுக்கான பரிகாரம் என்ன, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் எங்கெல்லாம் இருக்காங்க, ashwini, bharani, karthigai 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம சொல்றது எல்லாமே பொருத்தமா இருக்கும். எனக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வேற வேற மாதிரி இருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் தெளிவா சொல்லிட்டேன், இது 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுதான் பொருந்தும்னு சொல்லிட்டேன். உங்களுடைய ஜாதகத்துல கிரக நிலைன்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இப்போ வக்ர கதியில இருக்காரு. சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. கலசரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் இருக்காரு. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் கூட்டணியில இருக்காங்க. லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்காரு. இப்போ சனி பகவான் வக்ர கதியில இருக்காரு. கூடிய சீக்கிரம் வக்ர நிவர்த்தி ஆயிருவாருங்க. அடுத்து ஜன சைன போகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் சரி ராகு பகவானும் சரி சில மாற்றங்களை அடைய போறாங்க. அடுத்ததா லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. அஷ்டமஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. உங்களை தொடர்ந்து புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து வக்ர நிலைக்கு மாறுறாரு. கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. கிரக மாற்றத்தை பொறுத்தும் கிரக நிலையை பொறுத்தும் வரக்கூடிய டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து மேஷ ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் காத்துட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தீவிர உழைப்பு, தீராத முயற்சி, இதுதாங்க மேஷராசி. எனக்கு ஒண்ணு வேணும்னா நானே பார்த்துக்கிறேன், அதுதான், அது எப்படி என்னங்கிறது கூட நானே பார்த்துக்கிறேன். தனக்கான வாழ்க்கை முறையை தானே வகுத்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தாங்க இந்த மேஷராசிக்காரங்க. தீவிர உழைப்பாளிங்க. இதனால யாரு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அசால்ட்டா தாண்டி வந்துருவாங்க. உங்களை சுத்தி இருக்க எதிரிகள் எல்லாம் என்ன யோசிப்பாங்கன்னா, இவனுக்கு எவ்வளோ துன்பம் இருக்கு, ஆனா இவன் எப்படி நல்லா இருக்கான், சிரிச்சுக்கிட்டே இருக்கான், இவனுடைய நிலைமையில எல்லாம் இருந்திருந்தா நான் என்னைக்கோ செத்திருப்பேன்ப்பா. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், மற்றவங்க பார்த்து வியப்படைவதற்கு காரணமே இதுதாங்க. அதே மாதிரி மற்றவங்க தயங்கி நிற்கக்கூடிய வேலையை தைரியமா செய்றீங்க, சாதாரணமா செய்றீங்க. எவ்வளவுதான் சுறுசுறுப்பா இருக்கிறது, எப்படிதான் நீங்க இப்படி இருக்கீங்கன்னு தெரியல. சகா நேரமும் குடுகுடுன்னு ஓடுறது, குடுகுடுன்னு வர்றது. ஆனா இது மற்றவங்களோட கண்ணுக்கு பொறுக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேல நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க.
மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனக்கவலைகள் எல்லாமே நீங்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். சொல்ல போனா இந்த நேரத்துல தான் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். திட்டமிட்ட படி பயணங்கள் மேற்கொள்வீங்க. தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி கூடுதல் லாபம் கிடைக்கும். காரணம் உங்களுடைய தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை அதிக லாபத்தை ஏற்படுத்தும். ஆனா நம்ம வேலையில மட்டும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலைச்சலை தாண்டி அலுவலக பணியை சட்டுன்னு முடிப்பீங்க. மேல் அதிகாரிகளே ஆச்சரியப்படுவாங்க. உங்களை கஷ்டப்படுத்தி அடுத்தடுத்து வேலை வச்சாலும் அவங்களையே நீங்க டயர்டாக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா செஞ்சு முடிச்சு நல்ல பேரு உங்களுக்கு கிடைக்கும். இழுபறியான வேலையை கூட மற்றவங்களோட வேலையை கூட சட்டுன்னு முடிச்சு கொடுத்துடுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால வெளி நபர்களால பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்காதீங்க. நம்ம விஷயத்த நம்மளே பார்த்துக்கலாம். முக்கியமா குடும்ப விஷயத்தை யார்கிட்டையும் ஆலோசனை கேட்காதீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்க கிட்டையும் சொல்லி வைங்க, நம்ம குடும்ப விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க கூடாதுன்ட்டு. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு ஒருவங்க விட்டு கொடுத்து போகணுங்க. மனம் விட்டு பேசுங்க. இதனால இடைவேளை குறையும். சின்ன சின்ன விஷயத்து கூட பெருசா முயற்சி பண்ணணும். கடினமா உழைக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா, இந்த நிலைமை இனிமேல் கிடையாதுங்க. கஷ்டமான விஷயத்து கூட ஈஸியா முடிச்சிடுவீங்க. குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். தொழில் துறையில இருக்கிறவங்க மனசுல வச்சிருந்த திட்டத்தை செயல்படுத்துவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திடீர் பயணங்கள் உண்டு. அதன் காரணமா வியாபாரத்திற்கான அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்களுக்கு பல சிரமங்களை தாண்டி சாதிப்பீங்க, லாபம் பார்ப்பீங்க. ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்க ரசாயனம், இன்ஜினியரிங் ஒர்க், பங்குச்சந்தை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபடக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அன்றாட செய்யக்கூடிய வேலையை மட்டும் பாருங்க. புதுசா எதுலையும் ஈடுபட்டு மாட்டிக்காதீங்க. கட்டாயமா செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல பலகட்ட யோசனைக்கு அப்புறம்தான் அந்த செயலை செய்யுங்க. இல்லைன்னா அதை விட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை பெற முடியும். திறமைகளை வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல விஷயம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு உங்களை திறமைக்கு ஏற்ற சம்பளத்தை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் உடல் சோர்வு இருக்கும், சளி தொந்தரவு இருக்கும், சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதற்கு 2 கிரகங்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் கூட சேர்ந்து புதன் பகவானும் இணைந்து பெயர்ச்சி ஆகிறதுனால புதாதிய ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கறாங்க. இதனாலையும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. அதாவது பல்வேறு விதங்கள்ல மங்களகரமான நல்ல செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். செல்வம் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. வியாபாரம் சம்பந்தமாக புதிய திட்டங்கள் போடுவீங்க. புதிய வேலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் உங்களுக்கு வந்து சேரும். பணியிடத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி சாதகமான பலன்களை காண முடியும். இன்னும் சொல்லணும்னா அதிர்ஷ்டமும் பணவரவும் அதிகரிக்கும். வாழ்க்கையில நிம்மதியான சூழல் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் தீரப்போகுது. இதனால மனசுக்கு அமைதி கிடைக்கும். நீண்ட நாட்களா நிலுவையில இருந்த வேலைகள் கடகடன்னு முடிகிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. சிலருக்கு செல்வாக்கு மிக்க நபர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மீட்டிங் காரணமா அவங்கள சந்திக்கிறதுனால வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனை கூட தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது வலுவா இருக்கும். புரிதல் சிறப்பா இருக்கும். அதுவே திருமணமான கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையா இருக்குங்க. இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இனி நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 3 பேரும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால அவங்களுடன் சேர்ந்து புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால எல்லா விதங்களையும் நன்மை உண்டு. இன்னும் சிறப்பா இருக்கணும்னா சனீஸ்வர பகவானையும் முருகப்பெருமானையும் அனுதினமும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். சங்கடங்கள் தீரும், வெற்றிகள் தொடரும். முதல்ல ashwini நட்சத்திரத்தை பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேல யோகமான காலகட்டமா இருக்க போதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். நினைச்சது நினைக்கும். தடைபட்டிருந்த வேலை நடக்கும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். அடுத்து bharani நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறாங்க. உங்களுடைய நிலையை உயர்த்தி பிடிக்கிறாங்க. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி லாபம் அடைவீங்க. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தன்னால விலகும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அடுத்து karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவும் சனியும் இது ரெண்டுடைய சஞ்சாரம் என்பது நீங்க எதிர்பார்த்தவற்றை பூர்த்தி செய்து கொடுக்கறாங்க. உங்களுக்காக மறைந்திருந்த திறமைகளை வெளிப்படுத்தி கொடுக்கறாங்க. முடங்கி கிடந்த தொழில் மீண்டும் வேகம் எடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகி போகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நவ கிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள். இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மை தரும். இன்னும் சிறப்பான பலன் வேணும்னா எனக்கு எவ்வளோ வேணாலும் வழிபாடு செய்யறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா குலதெய்வத்தை தாண்டி உங்களுக்கு ஒரு தெய்வத்தை எப்பவுமே சொல்ல முடியாதுங்க. அனுதினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதால் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகரிக்கும். என்ன பண்றதுனே தெரியலப்பா, என்ன பண்ணாலும் எந்த சாமியை கும்பிட்டாலும் ஒரு மாதிரி திருப்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா குடும்பத்தோட போயிட்டு முறையான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வத்திற்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், கரும்புச்சாறு அபிஷேகம், இதையும் தாண்டி சந்தன அபிஷேகம், இந்த மாதிரி விஷயங்கள்ல அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து இனிப்பு பொங்கல் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போனீங்களோ திரும்பி வரும்போது மகிழ்ச்சியோட தான் திரும்பி வருவீங்க. உங்க மனசுக்குள்ள இருந்த கஷ்டம் எல்லாமே விலகிருங்க. உங்க பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும். குலதெய்வத்துக்கிட்ட போனா உங்க பிரச்சனையை உடனடியா தீர்த்து வைப்பாங்க. குலதெய்வம் எப்போதுமே உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம பிள்ளைகள் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்குமே எந்த தெய்வத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மட்டும் மறந்துடவே கூடாதுங்க. குலதெய்வமே தெரியாதுன்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானே குலதெய்வமா நினைச்சுக்கிட்டு அவரையே வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து மேஷராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்க கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து போகும். முருகன் கிட்ட யாரு ஒருத்தவங்க நீதான்ப்பா எனக்கு வழி, நீதான்ப்பா எனக்கு துணை அப்படின்னு போய் நிக்கிறீங்களோ, நான் இருக்கேன் உனக்கு என்ன கவலை, யாம் இருக்க பயம்னு அவரே நிற்பாரு, வேலோடையும் மயிலோடையும். புரியவில்லையா? எல்லாமே நல்லதாவே நடக்கட்டுங்க. வந்த கஷ்டம் மறையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் வராமல் போகட்டும். வேற ஏதாவது தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும், நான் ஏதாவது கோயில் கொள்ளணும் போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முடிஞ்சதுன்னா ஒரு முறை மயிலாடுதுறைக்கு துறையில இருக்க புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கக்கூடிய மூலவர் வைத்தீஸ்வரன், அவருடைய தாயார் தையல் நாயகி இருப்பாங்க. இந்த மேஷராசிக்காரங்க அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் அதீத நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். முக்கியமா நோய் நொடியினால பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. உடல் உபாதைகள் அதிகமா இருக்குது, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே மருத்துவ செலவுக்கே போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா ஒரு நாள் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. எப்பேற்பட்ட நோயும் குணமாயிரும். உங்க வாழ்க்கையில வளர்ச்சி தான் அதிகமா இருக்கும். உங்களை தேடி வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போயிடும். நல்ல திடகாத்தமான உடல் ஆரோக்கியத்தோட மன நிம்மதியோட இருக்கலாங்க. ஹெல்த் is wealth இல்லையா? ஆரோக்கியம் தான் இப்போ மிகப்பெரிய சொத்து. அது நல்லா இருந்தாதான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். அந்த வகையில இந்த கோயிலுக்கு போயிட்டு வருவதன் காரணமா நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக தான் இருக்கு. எப்பேற்பட்ட கஷ்டம் எல்லாமே மறையக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையும் கடவுள் உங்களுக்கு துணை நிற்கிறாங்க. கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு நீங்க கண்கலங்கிய நாட்கள் எல்லாமே மறையட்டும். இனி நீங்க அழுகிறதுனாலே அது தூசிப்பட்டோ இல்லை சந்தோஷத்தினாலதான் அழுகணுங்க. அந்த அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகம் மேஷ ராசிக்கு இருக்குங்க. கடவுளை நம்புங்க, கடவுளை தவிர்த்து வேற எதுவுமே துணை இல்லை அப்படிங்கிறத உணருங்க. அப்படி உணர்ந்து செயல்படுங்க, எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. வாழ்க வளமோடு, வாழ்க நலமோடு. முருகனை தினம் தினம் வழிபாடு செய்யுங்க. கந்த சஷ்டி கவசம் தவறாமல் படிங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.